அதிகாலையில் எழும்பி உங்கள் ஜெபத்தை முடித்து விட்டு உங்களை நல்லா ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு போய் உட்கார்ந்து தெளிந்த மனதோடு தேவனுடைய வார்த்தையை படிங்க. அவசர அவசரமா படிக்கக்கூடாது, வேக வேகமா படிக்கக்கூடாது. வேலைக்கு போறோம்னு சொல்லிட்டு சரி ஒரு நாலு வசனத்தை படிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு சங்கீதத்துல பதினாறு வசனம் இருந்தா நாலு வசனத்தை படிச்சுட்டு வேலைக்கு போகக்கூடாது. வாலிப பிள்ளைங்களே உங்களுக்கு சொல்றேன், சிஸ்டமேட்டிக் பைபிள் ஸ்டடி அதுதான் உங்களை விசுவாசத்துல வளர்க்கும். உட்கார்ந்து நிறுத்தி நிதானமாய், சில வேளைகளில் ஒருவர் இல்லைன்னா சத்தமாய் நீங்க வேதத்தை படிப்பீங்கன்னா திடீர்னு ஒரு இடத்துல கண் அப்படி நிற்கும். அந்த வசனத்தை விட்டு முன்னாடியும் போக முடியாது, பின்னாடி போக முடியாது. அப்படி அனுபவம் வந்திருக்குதா? அப்படி அவ்வளவுதான். ஐயோ ஆண்டவர் இப்படிலாம் பேசுறாரு. அந்த வசனத்தை நூறு முறை படிச்சிருப்பீங்க, அந்த வசனத்தை எத்தனையோ முறை பிரசங்கத்துல கேட்டிருப்பீங்க. ஆனா அன்றைக்கு அந்த வசனம் உங்க உள்ளத்துல கொடுக்கிற ஃபெய்த் இருக்கு பாருங்க, அது பயங்கரமான ஒரு ஃபெய்த்தா இருக்கும். ஒவ்வொரு மாதமும் அந்த மாதத்தின் முதலாம் தேதி ஒரு வாக்குத்தத்த செய்தி என்ற ஒன்றை எங்கள் ஊழியத்தின் மூலமாய் வெளியிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வாக்குத்தத்த செய்தியை வாங்குறதுக்கு நாம் படுற பாட எனக்கு தான் தெரியும். ஐயோ, ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே உட்காந்து ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஆண்டவரே இந்த மாதத்துக்கு என்ன ஆண்டவரே சொல்றீங்க, என்ன ஆண்டவரே சொல்றீங்க, என்ன ஆண்டவரே சொல்றீங்க. ஆயிரம் வசனம் கண்ணுக்கு முன்னாடி வரும், ஒரு வசனத்தையும் எடுக்க மாட்டேன். உட்கார்ந்து சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா சொல்லுங்கப்பா. திடீரென்று என்றோ ஒரு நாள் படித்து கொண்டிருப்போம், அல்லது மைண்டுக்குள்ள அப்படியே ஃபிளாஷ் ஆகும் அந்த வசனம். அது உள்ள வந்த உடனே இங்க இருக்கிற ஃபெய்த்து இங்க வந்துரும். அதுதான் கர்த்தர் பேசுகிற வசனம். நீங்க பல வேளைகளில கர்த்தர் எப்படி பேசுவார், ஆண்டவர் சத்தத்தை கேட்க முடியலன்னு திணறீங்களே, உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். உட்கார்ந்து நிறுத்தி நிதானமாய் தேவனுடைய வசனத்தை நீங்க படிக்கும்போது இருபத்தெட்டு வசனம் இருக்கிற அந்த சங்கீதத்துல ஒரு வசனத்தில் உங்கள் கண்கள் நிலை குத்தி நிற்கும். இது என்ன இந்த வசனம் இப்படி சொல்லுதே, இது என்ன இப்படி சொல்லுது, தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், தேவனாகிய கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவீர் அப்படின்னு ஒரு வசனம் வந்துச்சுன்னா எத்தனையோ முறை வாசிச்சிருப்பீங்க. என் விளக்கை ஆண்டவர் ஏற்றுவார், என் குடும்ப விளக்கை ஏற்றுவார், என் பிள்ளைகளின் விளக்கை ஏற்றுவார். நீங்களே அறிக்கை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அனுபவத்தை தயவு செய்து ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். இதற்கு நிறுத்தி நிதானமாய் வேதத்தை படிக்கிற ஒரு பழக்கம் இருந்தால்தான் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். சரி.